வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வர்ற வெள்ளிக்கிழமை வேளாங்கண்ணியில் கொடி ஏற்றிடுவாங்க. கொடி ஏற்றிட்டாலே ஜே ஜே ஜேன்னு கூட்டம் அல மோதம்னு பார்த்துக்குங்களேன். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டாச்சு. ஆனால் இந்த திருச்சி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து போகணும் அப்படின்னா முன்பதிவு இல்லாத ரயில்கள் இயக்குவது வழக்கம். அப்படி முன்பதிவு இல்லாத ரயில்கள் இயக்குவது எப்போது அப்படின்னு அறிவிப்பு இப்போ வெளியாயிருச்சுங்க. ஒரு இரண்டு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிறத விட நீட்டிக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, இந்த ரயிலானது டைரக்டாக வேளாங்கண்ணிக்கு போகலை. ஆனால் வேளாங்கண்ணிக்கு கனெக்ஷனை ஏற்படுத்தும் விதமாக இருக்கக்கூடிய ரயில் தினமுமே காரைக்காலில் இருந்து கிளம்பி தஞ்சாவூர் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது திருச்சி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு ரூபா தான். வேளாங்கண்ணியில் இருந்து நாகப்பட்டினத்துக்கு நம்ம பேருந்தில் வந்துடலாம். அங்கே இருந்து நாகப்பட்டினத்தில் இருந்து டைரெக்டாக இந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம திருச்சிக்கு வந்து நம்ம பகுதிகளுக்கு சென்று விடலாம். அப்படி எந்த தேதிகளில் இந்த ரயில் இயங்குது அப்படின்னா, இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட்லேருந்து எட்டாம் தேதி செப்டம்பர் வரைக்கும் இயங்குகிறது, ஞாயிற்றுக்கிழமை தவிர. ஈவினிங் காரைக்காலில் இருந்து ஆறு பத்து மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு பத்து பத்து மணிக்கு திருச்சிராப்பள்ளியை சென்றடைகிறது. நாகப்பட்டினத்தில் இந்த ட்ரெயினை பிடிச்சு நம்ம திருச்சிக்கு வந்துடலாம். சரி, வேளாங்கண்ணிக்கே டைரெக்டாக ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. இந்த ரயிலானது அதிகாலை நேரத்தில் நாகப்பட்டினத்துக்கும் வேளாங்கண்ணிக்கும் ஒரு சர்வீஸ் போயிட்டு வருவாங்க. இந்த ரயிலை திருச்சி வரைக்கும் நீட்டிச்சிருக்கிறாங்க. என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு வாரங்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நாளை மற்றும் செப்டம்பர் எட்டாம் தேதி இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. வேளாங்கண்ணியிலிருந்து நைட்டு ஒன்பது இருபதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நாகப்பட்டினத்துக்கு பத்து இருபதுக்கு வரும். பத்து இருபதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அன்னைக்கு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பன்னெண்டு மணிக்கு அப்புறம் மறுநாள் பறந்துடுது இல்லையா. ஒன்று இருபது மணிக்கு திருச்சிராப்பள்ளியை சென்றடைகிறது. அப்புறம் நைட்டு ஒன்று நாற்பதுக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின், அதாவது நல்லா குறிச்சிக்குங்க, ஆகஸ்ட் முப்பது செப்டம்பர் ஒம்பது நைட்டு ஒன்று நாற்பதுக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் வழக்கம் போல் நாலு பத்து மணிக்கு நாகப்பட்டினத்துலேருந்து கிளம்புற மாதிரி போய் நாலரைக்கு வேளாங்கண்ணி போயிடும். இந்த ரயில்கள் தான். நன்றி, வணக்கம்.